ஆனா அதிமுகல எல்லா பொறுப்புகள்ல இருந்தும் sengottaiyan அதிரடி நீக்கப்பட்டிருக்காரு. இது வந்து எடப்பாடி அவர்கள் sengottaiyan மேல ஆக்ஷன் எடுப்பாரு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்திருப்போமான்னு தெரியல. டக்குனு இந்த முடிவுகளுக்கு என்னென்ன காரணம்?
அவர் நேற்று பேசி இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு நாள் கடந்துருச்சு இல்லையா? நேற்று நேரத்துக்கு அவர் பேசி முடிச்சிருந்தார் sengottaiyan.
ம்.
இப்போ தான் எடப்பாடி பழனிசாமியிடம் வந்து ரியாக்ஷன்ஸ் வந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் அவர் இப்படி பேச போறாருங்கிறதெல்லாம் முன்னாடியே அவருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
தெரிஞ்சதுனால தான் அவர் ஒரு ஐடியாவோட இருந்திருக்காரு. இப்போ நீக்கம் அப்படின்னா அதுக்கு வேற மாதிரி ரியாக்ஷன் இருந்திருக்கும். கம்ப்ளீட்டாக அதிமுகவை விட்டு நீக்கிட்டார் அப்படின்னா அவரே வந்து இன்னொரு அணியை உருவாக்குறார்.
ம்.
ஏற்கனவே வந்து அவருடைய செயல்பாடுகளால் உருவாகி இருக்கக்கூடிய அணிகள் தான் அவருக்கு இன்னைக்கு தலைவலியாக மாறி இருக்கு. அப்படி இருக்கும்போது செங்கோட்டையனை மீண்டும் வெளியே அனுப்பி அவருக்கு பின்னாடி ஒரு அணியை உருவாக்கி அது மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கும்.
ம்.
இதுவரையும் இருந்த ஓபிஎஸ், டிடிவி இந்த மாதிரியான நபர்கள் வெளியில போகும்போது அது வேற மாதிரியா அரசியல் ரீதியாக பார்க்கப்பட்டது. இப்போ இவர் வெளியேறினார் அப்படின்னா அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவர், கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர், சீனியர் பா பார்ட்டியில்.
ம்.
ஸோ அதை வச்சு வந்து வேற மாதிரியான பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால இவர் மறைமுகமாக ஒரு மெசேஜ் ஏதோ சொல்ல பார்க்குறாரு அவர்.
ம்.
அதாவது முழுமையாக நீக்கினார் அப்படின்னா அவர் கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ கட்சியிலிருந்து நீக்காம பொறுப்புகளிலிருந்து மட்டும் நீக்கி இருக்கிறத பார்க்கும்போது அவருக்கு வேற ஏதோ ஒரு திட்டம் இருக்கிறது. அந்த டைம் எடுத்துக்கிறதுக்காக இதை எடப்பாடி பழனிசாமி பண்றாருன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ ரியாக்ஷன்ஸ் வந்திருக்கிறதா நான் பார்த்தேன். கட்சியின் பொறுப்புகளிலிருந்து தன்னை நீக்கி இருப்பது மகிழ்ச்சி தான் அப்படின்னு sengottaiyan சொன்னதா ட்விட்டர்ல நான் பார்த்தேன். இனிமே சுவாரஸ்யமான நகர்வுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். sengottaiyan அடுத்து என்ன பண்ண போறாரு, எடப்பாடி பழனிசாமி இதோட நிற்க போறாரா, இல்லை இதுக்கடுத்து வேற ஏதாவது பண்ண போறாரா, இல்லை செங்கோட்டையனுக்கு ஆதரவாக அதிமுகவிலிருந்து வேற ஏதாவது குரல்கள் வரப்போகுதா அப்படிங்கிறத பொறுத்து இன்ட்ரெஸ்டிங் டேஸ் அஹெட் அப்படின்னு சொல்லலாம்.
ம். இதை எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா sengottaiyan நேத்து செஞ்சது வந்து ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படி தான் பேசுனாங்க. ஏன்னா கட்சிக்குள்ளேயே இருந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்காம பிரிஞ்ச அனைவரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு செஞ்சு ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு வெளியிலிருந்து ஒரு ப்ரெஷர், பயங்கரமான ஒரு ப்ரெஷர் கொடுத்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி இதுக்கு பணிவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா இப்ப sengottaiyan மீதான இந்த முடிவுகளுக்கு வந்து கண்டிப்பா யாரையும் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு நிலைப்பாடத்தோட தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு.
இல்லை அவர் என்ன பேச போறான்றதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம்.
இப்போ sengottaiyan பேசினதை அவங்க தரப்புல என்ன சொல்லுவாங்கன்னா, கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி ஒரு கட்சி தலைமைக்கு எதிராக அவர் பேசிட்டாரு அப்படிங்கிறதுனால இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு விளக்கம் கேட்கப்படலாம்.
ம். ம்.
விளக்கம் அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படிங்கிறது இருக்குன்றதை அவங்க தரப்பு சொல்லுவாங்க.
ம்.
பட் எடப்பாடி என்ன சொல்ல போறாரு, எப்படி பேசிதானே ஆகணும். இப்போ அவர் சுற்றுப்பயணத்துல இருக்காரு, செய்தியாளர்களை சந்திக்க வேண்டிய நேரத்துல இந்த கேள்விகள் வரும். வரும்போது இந்த கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் நேரடியாக அவர் என்ன நினைக்கிறாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
இப்போதைக்கு வேற யாராவது sengottaiyan மாதிரி பேசிடக்கூடாது, செங்கோட்டையனுக்கு ஆதரவா வேற யாரும் போயிடக்கூடாதுங்கிறதுனால இந்த நடவடிக்கையை வந்து ஒரு கவுண்டர் மெஷரா அவர் எடுத்திருக்கலாம்.
ம். ம். ஓகே.
பட் இந்த பிரிந்து சென்றவர்களை இணைக்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கைக்கு எடப்பாடி என்ன முடிவெடுத்திருக்காரு அப்படிங்கிறத அவர் பேசினாதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதை வச்சுதான் அடுத்தடுத்து அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரிய போகுது. இதுல இன்னொன்னு இருக்கு. இப்ப sengottaiyan பேசினார்னா அவருக்காக மட்டும் பேசல, இந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த மைண்ட் செட் இருக்கு, அவங்களுடைய வாய்ஸா அவர் பேசினதா தான் தெரியுது.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர் மேல ஒரு நடவடிக்கைன்னு சொல்லும்போது அவங்களாம் அமைதியா இருப்பாங்களான்ற கேள்வியும் வருது.
ம்.
இப்ப அதே செங்கோட்டையனுக்கு ஆதரவாக வேற யார் யாரெல்லாம் பேச போறாங்க, செங்கோட்டையனும் அடுத்ததா வேற யாரெல்லாம் போய் சந்திக்க போறாரு. இப்ப இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா ttv dinakaran, ஓபிஎஸ் போன்றவர்கள்லாம் இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறாங்க.
ம்.
இன்னைக்கு டிடிவி தினகரனுடைய செய்தியாளர் சந்திப்பும் அப்படிதான் இருந்துச்சு. செய்தியாளர்கள் வந்து மீண்டும் மீண்டும் என்ன கேட்க வந்தாங்கன்னா, sengottaiyan இப்படி பேசியிருக்காரே, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, அந்த விஷயத்துக்குள்ளேயே நான் போக மாட்டேன், எனக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி தான் ttv dinakaran பேசிட்டு இருந்தார். அவர் வந்து வேற ஒரு கேம் விளையாடுறாரு.
ம்.
இங்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு sengottaiyan ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துறாரு. அந்த பக்கம் நயினார் நாகேந்திரனுக்கு ttv dinakaran வந்து ஒரு செக் வைக்கிறார்.
ம்.
ஒரே நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் தான் கூட்டணி கட்சி தலைவர்களா இருக்காங்க. இன்னைக்கு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் நயினார், இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி, அவங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பு இருக்கிற மாதிரி தெரியுது.
ம். ம்.
அதை வந்து ஒரே நேரத்துல ரெண்டு பக்கமும் தாக்குதல் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் sengottaiyan மூலமா எடப்பாடியினுடைய தலைமைக்கு செக் வைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் டிடிவி ஓபிஎஸும் கையை கோர்த்துக்கிட்டு நயினாரை லாக் பண்றாங்க.
ம்.
மறைமுகமா வந்து ஆக்சுவலா இன்னைக்கு சைலண்டா கேம் விளையாடுறது அண்ணாமலை தான்.
ம்.
அண்ணாமலைக்கு ஆதரவாக தான் ttv dinakaran அவருடைய செயல்பாடுகள். இன்னைக்கு அவர் பேசுனதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, அண்ணாமலை நல்ல தலைவருங்க, அவர் இருந்த வரைக்கும் பிஜேபி நல்லா இருந்துச்சு, அவர் வந்து கூட்டணியை நல்லா கையாண்டாருன்னு சொல்லி அண்ணாமலை ஆதரவாளர்கள் எப்படி ஒரு கருத்தை முன் வைப்பாங்களோ அந்த மாதிரியான கருத்துக்களை அவர் முன் வச்சார்.
ம். ம்.
முழுக்க முழுக்க நயினார் நாகேந்திரனை கார்னர் பண்ணக்கூடிய வகையில தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் இருந்துச்சு. ttv dinakaran வந்து ரொம்ப ஒரு மெச்சூர்டான பொலிட்டீஷியன் தான். அவருடைய வார்த்தைகள் வந்து செய்தியாளர் சந்திப்புகள்ல ரொம்ப கவனமா இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து அவருடைய இயல்பான டோன்ல இருந்து கொஞ்சம் அக்ரஸிவா அவர் பேசின மாதிரி தெரிஞ்சுது. ஆனா அதுல கூட ரொம்ப தெளிவா அவர் நயினார் நாகேந்திரனை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணார்.
ம்.
ஆணவத்தோடு பேசுறாருன்றார். ஒரு ஒரு கட்சியினுடைய மாநில தலைவரை வந்து அவ்வளவு சீக்கிரம் அப்படிப்பட்ட வார்த்தைகளை அந்த கூட்டணிக்குள்ள போகணும்னு நினைக்கிறவங்க பேச மாட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் அதை வந்து அவர் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு அப்படின்னா இது வந்து வெறும் sengottaiyan பேசுறாரு இல்ல டிடிவி பேசுறாரு அப்படின்றது கிடையாது. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய கேம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கேமினுடைய வெளிப்பாடு தான் இவங்கெல்லாம் இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
டிடிவி பத்தி கேள்விக்கு முன்னாடி இன்னொரு கேள்வி மட்டும் இருக்குண்ணா. இப்போ sengottaiyan நீக்கிறதின் மூலமாக அதிமுகவோட தொண்டர்கள் மத்தியிலே எடப்பாடி பழனிசாமி யாருமே இல்லாம யாருக்கு தான் கட்சி நடத்த போறாரு அப்படின்னு ஒரு ஒரு தொய்வு நிலை அதிமுக வந்துடாதா உடனடியா இந்த செயல்?
ரெண்டு ரெண்டு தரப்பு இருக்கும்ல. இப்போ நீங்க நினைக்கிற மாதிரி இப்போ பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்கணும்னு நினைக்கிறது ஒரு தரப்பு இருக்கும்.
ம். ம்.
இன்னொரு சைடு வந்து திருமதி சசிகலா மேலேயோ தினகரன் மேலேயோ இல்லை ஓபிஎஸ் மேலேயோ வெறுப்போடோ இல்லை ஒரு காழ்ப்புணர்ச்சியோடோ இருக்கக்கூடியவர்களும் இருக்க தான் செய்வாங்க.
ம்.
ரெண்டு தரப்புமே இருக்கும். இப்போ அதிமுக வந்து யுனானியமஸா இப்படி ஒரு கருத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா sengottaiyan பேசுற இருபத்தி நாலு மணி நேரத்துல வேற யாரும் பேசவே இல்லையே ஒரு பக்கம்.
ம். ம்.
இல்லைன்னா இந்நேரத்துக்கு அடுத்தடுத்து பல தலைவர்கள் பேசி இருந்திருக்கணும், அவருடைய கருத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கணும். அப்படி யாருமே பண்ணலை. பலருக்கு வந்து அங்கே மாற்று கருத்து இருக்கு, எடப்பாடியோடைய தலைமையில டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு. இருந்தாலும் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம், இந்த ஃப்ளோ எப்படி போகுதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிராவல் பண்ணலாம் தான் நிறைய பேர் வெயிட் பண்றாங்களே தவிர கம்ப்ளீட்டா ஒட்டுமொத்த அதிமுகவும் பிரிந்து சென்றவர்கள் உள்ள வரணும், இல்லை எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை வேணுமா வேணாமா அப்படிங்கிற இடத்துக்குலாம் போன மாதிரி தெரியல.
ம். ம்.
அங்க ஒரு அதிருப்தி இருக்கு, அந்த அதிருப்தியினுடைய குரலா அவர் வெளிப்பட்டிருக்காரு. அடுத்ததா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனிமே வரப்போற ஒவ்வொரு நகர்வுகள் தான் சொல்லும். இப்போ டிடிவி பிரஸ் மீட்ல இருந்து சில விஷயங்களை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது.
ம்.
அந்த மாதிரி இப்ப இந்த நடவடிக்கைக்கு பிறகு, எடப்பாடியின் நடவடிக்கைக்கு பிறகு ஒரு டீட்டெயில்டான ஒரு பிரஸ் மீட்டை sengottaiyan கொடுக்குறாரு அப்படின்னா அடுத்து என்ன பண்ண போறாரு? இந்த பத்து நாள் கெடுங்கிறத அவர் அப்போ மதிக்கவே இல்லையா?
ம்.
அவர் வந்து வேற ஒரு பிளான் வச்சிருக்காரா அப்படிங்கிறது எல்லாமே வந்து இப்ப நம்ம கேள்வியா முன்வைக்கிறோம் இல்லையா?
ம். ம்.
அதற்கு எல்லாமே sengottaiyan சொல்ல போற பதில்ல தான் இருக்குது. இது வந்து ஒரு மறுபடியும் ஒரு ஸ்பிளிட்டை நோக்கி அதிமுக போதா, இல்ல இவர் வந்து பேசிட்டு மறுபடியும் சைலண்ட் ஆக போறாரா அப்படிங்கிற பல யூகங்கள் தான் மறுபடியும் வந்திருக்கே தவிர ஒரு தெளிவான ஒரு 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 கன்க்ளூஷன் இதுதான் நடக்க போகுது அப்படின்னு நம்மளால இப்ப சொல்லவே முடியாது.
ம்.
அப்படியான ஒரு ஸ்டேஜ்ல தான் அதிமுக நடக்கக்கூடிய டெவலப்மெண்ட்ஸ்லாம் இருக்கிறதா நான் பாக்குறேன்.
ஓகே, நான் இப்ப டிடிவி வந்து நயினாருக்கு ஒரு செக் வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. எங்களுக்கு தேவையானதை என்டிஏ செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது மூலியமா எடப்பாடி பழனிசாமியோட தலைமைத்துவத்துக்கு ஒரு ஒரு செக் வைக்கிறாரோ, அவரை வந்து மாத்துங்க அப்படின்னு இன்டைரக்டா ஒரு ப்ரெஷர் வைக்கிறாரோ?
இல்ல, தொடக்கத்துல இருந்தே அவர் அதையும் சொல்றாரு இல்லையா? தொடக்கத்துல இருந்தே வந்து அதிமுகவை வந்து நாங்க அம்மாவின் ஆட்சியை கொண்டு வரணும்னு ஒண்ணு சொல்றாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை மீதும் அவங்களுக்கு ஒரு விமர்சனமும் வருத்தமும் இருக்கு. ஆனா இன்னைக்கு வெளியில இருந்து அவர் வந்து வெளிப்படையா அதை சொல்ல மறுக்கிறார். ஏன்னா அதிமுக
இந்த பொருந்தா கூட்டணின்னு சொல் சொல்லிட்டாரு. அதாவது அதிமுக நாங்களும் சேர்ந்தா ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்ற அளவுக்கு அவர் சொல்லிட்டாரு. எ- எடப்பாடி பழனிசாமி தலைமை கொண்ட அதிமுக அப்படின்னும் போது ம்.
ஓகே அதான் இப்ப அவருக்கு என்ன அப்படின்னா அதிமுகவோடு அதிமுக இருக்கிற அணியில இவர் இருப்பதுல இவருக்கு பிரச்சனை இருக்க மாதிரி தெரியல. அவர் பேசின வரைக்கும் அதிமுகவின் தலைமை பத்தி இவர் பேசினார்னா செங்கோட்டையனை இவங்க தான் ஆபரேட் பண்றாங்கன்ற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்பட்டுரும்.
ம். ம்.
இப்போ பிஜேபிக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அதிமுக நடக்கிற எல்லா குழப்பங்களுக்கும் பிஜேபி தான் காரணம் அப்படின்னு எல்லாரும் பொதுவெளியில பேசுறாங்க.
ம்.
எல்லாருடைய பார்வையும் அதுவாக தான் இருக்கு. இந்த முறை வந்து அதிமுகவுடைய இந்த இன்டர்னல் விஷயங்கள்ல பிஜேபி ஒரு வேளை தலையிடுகிறது அப்படின்னாலும் அது வந்து எந்த வகையிலையும் அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திடக்கூடாது.
ம்.
அது அவங்களுக்குள்ள நடக்கிற சண்டைப்பா, எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்ப பாத்தீங்களா, இந்த கூட்டணியிலேயே இல்லை ஓபிஎஸும் டிடிவியும், அவங்க வெளியில போய் பேசுறதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? அதிமுக செங்கோட்டையன்னா அவர் அந்த கட்சியை சேர்ந்த ஒரு உறுப்பினர், அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அவர் அதை பேசுறாரு. இதுல பிஜேபி எங்க வந்துச்சு?
ம்.
பிஜேபி கூட்டணியில அதிமுக இருக்கு. எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவின் தேசிய தலைமையும் முடிவு பண்ணி அந்த கூட்டணி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இதுல யார் உள்ள வரணும், யார் வெளியில போகணுங்கிறத அந்த தலைமை தான் முடிவு பண்ணுமே தவிர இந்த பிரச்சனைகளுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற வகையில தான் அவங்க இருப்பாங்க. டிடிவி தினகரனும் இப்ப நேரடியா எடப்பாடியை நீக்கணுன்ற இடத்துக்கு போக மாட்டார்.
ம்.
போனா அவர் வந்து பிஜேபியின் குரலாக பேசுகிறார் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடும்.
ம்.
அவருடைய பிளான் என்ன அப்படின்னா, அவருக்கு பிரச்சனை இப்ப நயினார் மட்டும்தான், அண்ணாமலை அங்க இருக்கணும்னு நினைக்கிறாரு.
ம்.
ஏன்னா அண்ணாமலை அங்க இருந்தா அண்ணாமலையுடைய வாய்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கடந்த காலத்துல கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி போய் பார்த்தோம் அப்படின்னா, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தேனியில போயிட்டு டிடிவிக்கு கேம்பெயின் பண்ணும்போதெல்லாம் தினகரன் பத்தி அவ்வளவு பெருமையா அவர் அங்க பேசியிருந்தாரு. பாருங்க, எதிர்காலத்துல அதிமுக யாரு கைக்கு வரப்போகுது அப்படின்னு பேசினவர் அண்ணாமலை.
ம்.
அது தினகரனுக்கு சாதகமான ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு இருக்கிற நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அவர் எடப்பாடியோட இணக்கமா போகணும், எடப்பாடியோட அனுசரணையா போகணும்னு நினைக்கக்கூடியவர். அவரை பொறுத்த வரைக்கும் தினகரன் சொன்ன மாதிரி ஒரு பெத்த கட்சி அங்க வந்துருச்சு, இவங்கெல்லாம் எதுக்கு துக்கடா கட்சி நீங்களை நினைக்கிறாருன்னு தினகரன் சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவர்.
ம்.
ஸோ அண்ணாமலை தேசிய அந்த மாநில தலைவர் பொறுப்புல இருப்பது தான் தங்களுக்கு சாதகமா இருக்கும். தங்களுக்குன்னா அதுல எல்லாமே இருக்கு, வெறும் என்டிஏக்குள்ள இருக்கிறது இல்லை.
ம்.
நயினார் நாகேந்திரன் தலைமையில இருந்தாலும் என்டிஏக்குள்ள இவங்க இருப்பாங்க. என்டிஏ மீதோ அல்லது பாஜக மீதோ அதிருப்தி இல்லைன்றதை தெளிவுபடுத்துறாரு. அவருக்கு பிரச்சனை எல்லாம் நயினார் நாகேந்திரன் தான். ஆனா எடப்பாடிக்கு பிரச்சனை எல்லாம் அண்ணாமலை தான். இப்ப இந்த இடத்துல தான் அந்த பொலிட்டிக்கல் கேம் இருக்கு. எல்லாருடைய ஆம்பிஷன்ஸையும் நிறைவேற்றுறதுக்கு மறைமுகமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது என்னன்னா, இப்போ அதிமுகவா இருக்கட்டும், இல்லை ஓபிஎஸ் டிடிவி பிஜேபியா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்கும் கலெக்டிவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரணுன்ற எண்ணம் பெருசா இருக்கிற மாதிரி தெரியல.
ம்.
தங்களுடைய அரசியல் அபி அபிலாஷைகளை, தங்களுடைய பொலிட்டிக்கல் கெரியரை வந்து எப்படி நம்ம பிளான் பண்ணணுன்றதை பொறுத்து தான் இவங்க எல்லாமே காய்களை நகர்த்துறாங்க.
சர்வைவல்காக என்ன பண்ணணும்? ம்.
இது மறைமுகமா டிஎம்கேக்கு தான் பெரிய அட்வான்டேஜா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகேண்ணா. இது எல்லாத்துக்கும் பின்னாடி அண்ணாமலை தான் கேம் விளையாடிட்டு இருக்காருன்னு சொல்லலாமா? டிடி.
அண்ணாமலையோட ரோல் ரொம்ப பெருசா இருக்கு.
ம்.
அண்ணாமலை வேணான்னு எடப்பாடி சொல்றாரு இல்லையா, வேணான்னு ஒருத்தர் அவர் சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நயினாரை கொண்டு வந்து இன்னைக்கு நினைச்சதை சாதிச்சிட்டேன்னு அவர் நினைக்கிறாரு.
ம்.
என்ன நீங்க எடுத்துட்டேன்னு நினைக்கிறீங்கல்ல, நான் எப்படி விளையாடுறேன் பாருங்கன்னா அண்ணாமலை கண்டிப்பா இதுல ஒரு கேம் விளையாடுறாரு.
ம்.
இதை வந்து நம்ம ஏதோ கற்பனை பண்ணியெல்லாம் சொல்லலை, டிடிவி தினகரனுடைய வார்த்தைகள் அதை தான் உணர்த்துது.
ம்.
இதுக்கு பெரிய அரசியல் ஞானம், அரசியல் அறிவுலாம் வேணும்னு அவசியம் இல்லை. ஒரு சாதாரணமா அரசியலை கவனிக்கிற யாரா இருந்தாலும் இதை புரிஞ்சுப்பாங்க.
ம். ம்.
அந்த கேம் தான் நடந்துகிட்டு இருக்கு. அண்ணாமலைக்கான முக்கியத்துவமே இன்னைக்கு பிஜேபியில இல்லாம இருக்கு இல்லையா.
ம்.
அவர் மாநில தலைவர் பொறுப்புல இருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு அவர் யாரு? அவர் கூட அடிக்கடி அதை சொல்லிக்கிட்டே இருப்பார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா, நான் ஊர்ல போனா கூட என்னுடைய ஆடு மாடெல்லாம் இருக்கு, மேய்ச்சிட்டு என் வேலையை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறதெல்லாம் ஒரு வகையில விரக்தியின் வெளிப்பாடு தான்.
ம்.
அடுத்து அவர் என்ன பண்ண போறாருன்ற கேள்வி இருக்கு. அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு தளம் இருக்கு. நான் பிஜேபி தலைவர் ஆனதுக்கு அப்புறம் நான் பெரிய மாசை கிரியேட் பண்ணியிருக்கேன், நான் எப்படி இன்னைக்கு வந்து ஒரு இரண்டாம் கட்ட தலைவரா இல்லை நயினாருக்கு பின்னாடி நின்று அவர் புகழ்ந்து பேசிட்டு இருக்க முடியும், நான் இங்க ஒரு லீடர், நானே வந்து சுயம்பா இங்க வளர்ந்தேன்னு அவர் ஃபீல் பண்றாரு. ஸோ அவருக்கான இடத்தை பெறுவதற்கான ஒரு முயற்சியை அவர் பண்றாரு.
ம்.
அதை வந்து அவருடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்களை பிஜேபிக்குள்ள இருக்கவங்களை வச்சு பேசினாலும் அது நடக்காது. இன்னைக்கு தேவை கூட்டணி தான். கூட்டணி நகர்வுகளுக்குள்ளேயே வந்து ஒரு ஆளுமை நிரூபிக்கிறது தானே.
ம்.
அவங்க சொன்னது என்னன்னா, இப்போ எடப்பாடி தரப்பு வந்து அண்ணாமலை என்ன பேசணும்னு தெரியாம பேசி அவர் தான் கூட்டணியை கலைக்கிறதுக்கே காரணமா இருந்தாருன்ற ஒரு தோற்றத்தை எடப்பாடி தரப்பு உருவாக்குனாங்க. இன்னைக்கு அதே என்ன அண்ணாமலை வந்து டிடிவி மூலமாகவும் ஓபிஎஸ் மூலமாகவும் என்ன சொல்ல வர்றாருன்னா, அண்ணாமலை தான் இந்த கூட்டணி உருவானதுக்கே காரணம், அவர் இருந்த வரைக்கும் கரெக்டா பண்ணாரு. நயினார் பாருங்க இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண விஷயத்தை கூட ஹேண்டில் பண்ண தெரியாம அவருடைய தவறினால் தான் இன்னைக்கு டிடிவியும் ஓபிஎஸும் வெளியில போயிட்டாங்கன்ற ஒரு மெசேஜை தேசிய தலைமைக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அமித்ஷாவுக்கான மெசேஜ் தான் இது எல்லாமே. மறுபடியும் வந்து இதுல டெல்லி தலைமை உள்ள வந்து அவங்க என்ன முடிவெடுக்க போறாங்கன்றதை பொறுத்து தான் பிஜேபி லீடர்ஷிப் எப்படி இருக்க போகுது. அண்ணாமலை அப்படி உடனே மாத்திர மாட்டாங்க இல்லையா, அது வந்து பல பிரச்சனைகளை வழிவகுத்துரும், மறைமுகமா என்ன வேணாலும் நடக்கலாம்.
மாநில தலைமை மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா? ம். ம்.
ஸோ அதனால அண்ணாமலைக்கான பொசிஷன் இருக்குல்ல, அவரை எந்த இடத்துல அவங்க பிளேஸ் பண்ண போறாங்க, அவரை ஒருவேளை வந்து ஒரு செயல் தலைவர் மாதிரியோ இல்லை இவர் தான் தேர்தல் விஷயங்களை மேற்பார்வையிடுவார் அப்படின்ற ஒரு இடத்து அவர் அவர் வந்து எதிர்பார்க்குற மாதிரி தெரியுது.
ஆ.
அதற்கான நகர்வுகள் தான் டிடிவி ஓபிஎஸ் போன்றவர்கள் அப்படின்னு தோணுது.
நான் இப்ப டிடிவியோட பிரஸ் மீட் மூலியமா நயினா நாகேந்திரனோட தலைமைத்துவம் கேள்வி எழுப்புற மாதிரி இருக்கு. இதை வந்து நயினா நாகேந்திரன் எப்படி டேக்கிள் பண்ணுவாரு, இல்ல அமித்ஷா என்ன எப்படி அதை பாப்பாரு?
நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அவருடைய வேலை அப்படின்னு அவர் நினைக்கிறது இப்போதைக்கு அதிமுகவோடு சுமூகமான ஒரு கூட்டணி, தேர்தல் வரைக்கும் இதை கரெக்டாக கொண்டு போகணும், பிஜேபிக்கு தேவையான இடங்களை வாங்குறது, எந்த ஒரு வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது இந்த கூட்டணின்ற அவர் ஒர்க்கை தான் அவர் பார்க்குறாரு.
ம். ம்.
பட் இப்போ இவங்க வச்சிருக்க குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, நிச்சயமா வந்து இது அவருக்கு ஒரு நெருக்கடி தான். அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு?
ம்.
இப்போ ஒருவேளை பொதுவெளியிலே ஒரு எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி டிடிவி ஓபிஎஸ் வேணாங்கிற மாதிரி அவர் பேசினார்னா அதுவும் சிக்கல் தான்.
ம்.
ஏன்னா ஒரு வகையில் பிஜேபி மேலிடம் நினைக்கிறதும் ஒருங்கிணைந்த அதிமுகவா இவங்க எல்லாரும் நின்னாதான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டம். அதை வந்து அவர் உடைச்சிடவும் முடியாது. அதே நேரத்தில் ஓபிஎஸ் டிடிவி அவர் ஆதரிச்சு பேசுகிற மாதிரி போச்சு அப்படின்னா அது எடப்பாடியை வந்து கோபப்படுத்தும். ஏன்னா அவருடைய முடிவு என்னன்னு தெரியாம இவர் பேசிடக்கூடாது. அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும் தான் இவரை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அண்ணாமலையா இருந்தா அவர் நினைக்கிறத பேசிட்டு போயிட்டே இருப்பார் கவலைப்படாம. இப்போ நயினார் வந்து அப்படி பண்ண முடியாது. அதனால அவருக்கு ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டம் தான் இது. அவர் என்ன பேச போறாருன்றதும் அடுத்தது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். அவருடைய ஸ்பீச்சை நம்ம பார்த்தாதான் உண்மையிலே இதுல வேற என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் இருக்கு, யாருடைய ஆட்டம் வந்து இதுல தீவிரமாக போகுது அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வரும்.
இல்ல, நமக்கே வந்து தோ பின்னாடி இருக்கிறது அண்ணாமலை தான் நிறைய செய்யறாரு, நல்லா கேம் பிளான் விளையாடுறாரு அப்படின்னு தெரியும். தலைமைக்கு வந்து அண்ணாமலை என்ன, அதாவது பாஜக அதிமுக தலைமை அமைக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, எத்தனை கட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் அமைக்கப்பட்டது எல்லாம் தெரியும். இப்ப இதுக்கெல்லாம் அப்புறம் மறுபடியும் அண்ணாமலை ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காரு அப்படின்னு பாஜக தலைமைக்கு தெரிந்ததுன்னா அண்ணாமலை மேல ஏதாவது நடவடிக்கையோ இல்ல ஆக்ஷனோ இல்ல அவங்களோட கோபம் வந்து அண்ணாமலை மேல எப்படி இருக்கும்?
இது எப்படி போய் ரீச் ஆகுதுன்றது இருக்குல்ல, இது எப்படி போய் அங்கே சேருது அப்படிங்கிறத பொறுத்து.
ம்.
இப்போ அண்ணாமலை மட்டும் இதில் இருக்காரா இல்லை வேற யாராவது பெரிய தலைகள் இருக்காங்களா அப்படின்றது தெரியாது.
ம். ம்.
இது எப்படி கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான்.
ம். ம். ம்.
முழு அதாவது முழுமையாக பிஜேபி தேசிய தலைமை எடுக்கிற ஒரு முடிவை அண்ணாமலை வந்து உடைக்க பார்க்குறாரு, அவருடைய சுயநலத்துக்காக அவர் செயல்பட பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சா தேசிய தலைமையின் கோபத்துக்கு அவர் ஆளாகக்கூடும். ஆனால் இல்லைங்க, நீங்கள் வந்து எடப்பாடி மட்டும் வேணும்னு நினைக்காதீங்க, ஒரு வகையில் பார்த்தா டிடிவி ஓபிஎஸ்லாம் வேணுங்க, அவர் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது, அண்ணாமலை அதுக்காக தான் ஒர்க் பண்ணுறாருன்னு ஒருவேளை அவருக்கு ஃபேவராக ஏதாவது போகுதுன்னு வைங்களேன், அப்போ இது இப்படி இருக்காது இல்லை, வேற ஏதாவது ஒன்று பண்ணி இதெல்லாம் சரி பண்ணி கொண்டு வர பார்ப்பாங்க.
ம். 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 ம்.
இப்போ எது எப்படியோ ஏற்கனவே அதிமுக அதிமுக விவகாரங்கள் அப்படிங்கிறது டிடிவி ஓபிஎஸ் சசிகலா இவங்களுடைய வாய்ஸோட பார்க்கப்படும். பொதுமக்கள் பார்வையில் வந்து என்னப்பா இவங்க பழைய அதிமுகவா இல்லையன்ற ஒரு எண்ணம் இருந்து அதான் பிரச்சனை.
ம்.
இப்போ மறுபடியும் வந்து sengottaiyan, டிடிவி, ஓபிஎஸ் இல்லை நயினார் இவங்க எல்லாரும் பேசுறது இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆப்டிக்ஸாக பார்க்கும்போது பாலிடிக்ஸ் is all about perception சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த பெர்செப்ஷன் வந்து ஒரு பேடாக தான் உருவாகும். இப்போ தேர்தல் நெருக்கத்தில் ஒரு பக்கம் விஜய் ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்து அவர் இவ்வளோ வேகமாக அவருடைய எழுச்சியை காமிக்கும் போது, இன்னொரு பக்கம் திமுக வந்து இவ்வளோ இன்டாக்டாக இருக்குது கூட்டணி.
ம்.
அவங்க சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
But end of the day எல்லாரும் அங்கே போய் திமுக தலைவரை பார்க்குறாங்க, அறிவாலயத்தில் போயிட்டு ஒரே அணியில் நிற்கிறாங்கல்ல. அவங்க ஓர் அணியில் தமிழ்நாடுன்னு போகிறாங்க, ஓர் அணியில் அதிமுகவை கொண்டு வர்றதுக்கே இங்கே ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும்போது அது வந்து நிச்சயமாக எலெக்ஷன் டைமில் ஒரு பெரிய தலைவலி தான்.
ம். ம்.
இந்த தலைவலியில் யார் வந்து பிரச்சனைக்குள்ளாக போகிறது அப்படிங்கிறது இனிமே தான் தெரியும்.
அதிமுகவோட கூட்டணி எப்படி இருக்கும், இதுக்கு sengottaiyan டிடிவி தரப்பு என்னெல்லாம் முடிவுகள் எடுப்பாங்க அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.